ஃப்ரெண்ட்ஸ், தேர்ஸ்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டேனாவே எனக்கு ஒர்க் தாங்க அதிகமாக இருக்கும். அதனால வந்து சமையல் எல்லாமே முடிஞ்சுது. சமையல் எல்லாமே முடிச்சுட்டு இப்போ வெளியே செடியெல்லாம் இருந்துச்சு, அதுக்கு எல்லாமே நான் தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டுருந்தாங்க. அங்கே வந்து வளகாப்பு தான், வளகாப்பு வச்சுருந்தேன். என் தம்பிக்கு வந்து தம்பி வீட்டில் வந்து எங்களுக்கு வளகாப்பு. அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா அங்கே தான் போய் அங்கே போயிட்டு வந்துட்டு அங்கே போயிட்டு ஜாலியாக இருந்துச்சுங்க. நைட்டே போயிட்டோம், முன்னத்த நாள் நைட்டே போயிட்டோம். போயிட்டு எல்லாமே வந்து அங்கே தான் வந்து நைட்லாம் சாப்பிட்டு மார்னிங்கும் அங்கே தாங்க பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சுட்டு கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா நங்கையாவையும் வழி அனுப்பிச்சி விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். தேர்ஸ்டே மார்னிங் அப்படின்னால வீடு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க. அதனால் காலையிலையும் பார்த்திங்கன்னா ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டேன். சிங்க் மட்டும் கழுவணும். புளி சாப்பாடு தாங்க செஞ்சுருந்தேன். சிம்பிளாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி 2 டேஸ் கடையிலையும் சாப்பிட்டனால நாங்கள் வந்து இன்றைக்கி வெரைட்டி ரைஸ் தான். புளி சாப்பாடும் கொஞ்சம் நடக்கலை சட்னி, தயிர், இதுதான் வந்து மார்னிங் பண்ணியிருக்கோம். மதியம் வந்து வேறு ஏதாவதுமே செய்யணுங்க. நாங்கள் சாப்பாடு ரசம் பொரியல் வச்சுக்கலான்ட்டு. ஒர்க்கு டெய்லி ரொட்டீன் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எல்லாமே ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சுது. மறுபடியும் டெய்லியும் வந்து பண்ணணும். நீ சரஸ்வதி பூஜையும் பக்கமானனால எல்லாமே க்ளீனிங் ஒர்க் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஒற்றை எல்லாமே மேலே இருந்துச்சுங்க, அதை எல்லாமே அடித்து விட்டு வந்து கூட்டணும். கூட்டி முடிச்சுட்டு தான் வந்து வீடு துடைக்கணுங்க. சீக்கிரம் 3 ரூம்ஸ் தான் இருக்குது எங்கள் வீட்டில். அதனால் சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேட்டெல்லாம் இருந்துச்சு, அது எல்லாமே வந்து லேடர் மேலே வந்து எடுத்து போட்டிருந்தேன். இப்படி தான் இருக்கும். பெட்ஷீட் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சுங்க. துவைச்சி முடிச்சோடனே நம்ம அப்படியே வீட்டை துடைச்சிட்டு காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் அவங்க வந்தோடனே ஆஃபீஸ் அனுப்பிச்சி விட்டு ஃப்ரீயாக எல்லா வேலையும் பண்ணணுன்ட்டு இருக்கேங்க அப்படின்ட்டு இருக்கேன். அது எல்லாமே வீட்டில் பார்த்தீங்கன்னா இதுவும் எல்லாமே மடித்து வச்சாச்சு க்ளீனாக. ஆர்டர்ஸும் வந்திருக்குங்க, அதையும் பார்க்கணும். டெலிவரிக்கு வந்து ஒரு 2-3 பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம போய் கொடுக்குற மாதிரி தான் இருக்குங்க. இன்னைக்கு ஸ்ட்ரெயிட்டாக போய் தான் கொடுக்கணும். அது இல்லாமல் கொரியரும் வந்து போட்டு விடணும். அந்த ஒர்க் எல்லாமே இன்றைக்கி இருக்குது. நான் பூஜை ஐட்டம்ஸும் இருக்குங்க. உங்களுக்கு எதாவது வேணும்னா சொல்லுங்கள். முருகன் ஸ்டாச்சுலேருந்து எல்லாமே இருக்குது. சஷ்டி வருது, அதனால முருகரை வந்து உங்கள் வீட்டுக்கு வர வச்சுங்க, வர வைங்க. அதுக்கு அப்போ தான் நீங்கள் நினைக்கிறது வந்து நடக்கும், பாசிட்டிவாக நடக்கும். முருகன் வேலு, முருகன் ஸ்டாச்சு இருக்குது, எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ சொல்லுங்கள், நான் கேட்லாக் ஃபுல்லாகவே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். உங்களுக்கு எது வேணும்னு நீங்கள் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் தான். பார்த்தீங்கன்னா பூஜை இதுவுமே வந்து க்ளீன் பண்ணுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணும். நானுமே பார்த்தீங்கன்னா அந்த முருகன் ஸ்டாச்சு வச்சுக்கலாம், தீபம்லாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது எல்லாமே இன்றைக்கி தான் வைக்கணும். ஃபுல்லாக வந்து இது ஃபுல்லாமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்றைக்கி நாள் தேர்ஸ்டே சூப்பராக போகும், ஒர்க் போல்டாக போங்க. நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இன்னுமே அதிகமான ஒர்க்கில் தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி ஆர்டர்ஸ் எல்லாமே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆர்டர்ஸும் பார்க்கணும். அதனால் சீக்கிரம்.